அம்மா, ஐயோ என்ன வலி வலிக்குது. ஒரு மாட்டுக்கு சாணி அள்ளி போடுறதே அம்புட்டு வலி வலிக்கும். இங்கே 20 மாடை நிறுத்தி வச்சு இதுக்கு சாணி அள்ளி கொட்டுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுதே.
ஐயோ, இப்பதான் அள்ளி போட்டோம், அதுக்குள்ள அங்க சாணி போடுது இந்த எரும மாடு. ஐயோ.
அத்தாடி அத்தா, இதுக்கு மேலே ஒரு எட்டு வைக்க முடியாது. கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு தான் மற்ற வேலை செய்ய முடியும்.
என்னம்மா உக்காந்துட்ட? எடுத்துட்டு போய் கொட்டுமா.
அடி போடி இவளே, நானே இம்புட்டு நேரம் கஷ்டப்பட்டு அள்ளி போட்டு முதுகு பிடிச்சிருச்சுன்னு உக்காந்துருக்கேன். இப்பத்தா எடுத்து போடாமல, நீ எடுத்து போடு போ.
சும்மா என்னம்மா, போமா. மறுபடியும் மறுபடியும் இங்கேயே உட்காந்துருந்தோம்னா அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இந்த மாடுங்க சாணி போட்டே தலைக்குதுங்க. நம்ம எடுத்து எடுத்து கொட்டிக்கிட்டு கிடக்கணுமா? வாமா.
இந்தாருங்கடி, அப்படி அப்படியே வச்சுட்டு உக்காந்துருக்கீங்க. இது மட்டும்தான் வேலையா? இன்னும் ஏகப்பட்ட வேலை கிடக்குது. அடி போடி மொட்டை. என்ன சொன்ன? ஐயோ ஒன்றும் இல்லை, முடியல. மூட்டு பிடிச்சிக்கிச்சு, பின்னாடி முதுகு பிடிச்சிக்கிச்சு, எந்திரிக்க முடியல, அதுதான் உக்காந்துருக்கேன். அப்பயே ஓனரம்மா சொன்னாங்க, நீங்க இப்படிதான் நடிப்பீங்கன்னு சொல்லி. ஒழுங்கா எடுத்து போடுறீங்களா இல்ல மறுபடியும் இதெல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டு அள்ளி வைக்க வைக்க வைக்கவா? ஆத்தாடி ஆத்தா, அந்த மாதிரி இது எதுவும் பண்ணிடாதடி சூனியக்கார கிழவி. ஏ இங்கே யாருடி, அதை எடுத்து கொட்டடி போடி.
ஐயோ, இன்னும் என்னென்னலாம் அனுபவிக்கணும்னு தெரியலையே.
எடுத்துட்டு போ வெரசா, ஓனரம்மா வந்தா என்னதான் திட்டுவாங்க.
ஐயோ, கம்முன்னு புருஷன் வீட்லயே இருந்திருக்கலாம். மாமியார் எல்லா வேலையும் செஞ்சிரும், எனக்கு ஒரு வேலை வைக்காது. கம்முன்னு இருக்கிறத விட்டுவிட்டு எங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடுனதுக்கு இன்னைக்கு சாணி இலை கொட்டுற நிலைமை ஆகி போச்சு.
மாடு மேய்க்கிறவன் எருமை மாடு மேய்க்கிறவன் என்னை எம்புட்டு ஏகத்தாளம் பேசியிருப்ப. இப்ப தெரியுதா எம்புட்டு கஷ்டம்னு இந்த வேலை? ஏண்டி வெந்த புண்ணுல வேலை பாக்காதடி, கம்முன்னு போடி.
என்ன வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஏம்மா வேலையே செய்ய மாட்டேங்கிறாங்கம்மா, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. கத்தி கத்தி எனக்கு உசுறு போனதுதான் மிச்சம்னா பாத்துக்கங்களே. ஆத்தாடி முட்டை எப்படி கோத்து விடுறா பாரு, இதுதான் சாக்குன்னு. இந்தா இதெல்லாம் நீ அள்ளி கொட்டின, நான் தானே அள்ளி கொட்டேன், என்னமோ வேலை செய்யலன்னு சொல்ற. வேலை நான் சொல்லாமே செய்யணும். உங்ககிட்ட ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லி சொல்லி தான் செய்யறீங்க.
ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல, பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. எங்க உன் மவ?
சாணி அள்ளி கொட்ட போயிருக்கா.
இதெல்லாம் எங்கிட்டு உருப்பட போகுதுன்னே தெரியல எனக்கு. ஐயோ, யாரு முன்னாடி எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டனோ அவன் முன்னாடி சாணியும் கையுமா நிக்க வச்சுட்டாளே என் அத்தை காரி. இவள என்னடி சாணி அள்ளி கொட்டிட்டு வந்துட்டியா? கொட்டியாச்சு. இன்னும் அந்த பக்கமெல்லாம் மாடு சாணியை போட்டு அப்படியே கிடக்குது. இதெல்லாம் கழுவி விடாம உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேர் ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. உன்ன மாதிரி பொண்ணுதான் கண்மணி, டாக்டருக்கு படிச்சிருக்கு, வீட்டு வேலை அப்படி பாக்குது. நீ என்ன இருக்க சோத்துக்கு செத்தவளே. இங்க யாருங்க அத்தை, எது பேசுறதாலும் என்ன பத்தி மட்டும் பேசுங்க, அடுத்தவங்க முன்னாடி என்ன இது பண்ணி பேசாதீங்க சொல்லிட்டேன். கண்மணியோட காலை கழுவி குடிச்சா கூட உனக்கு உங்க அத்தாளுக்குலாம் புத்தி வராது. உருப்படியா வேலை செய்யுங்கடி. எருமை மாடெல்லாம் குளிப்பாட்டுங்க போங்க. எம்மாடி வாங்கம்மா, நம்ம போவோம். ரொம்ப நேரம்லாம் இங்க நிக்க வேணாம்.
ஐயோ காலு போச்சு. ஏண்டி நீ எல்லாம் படிச்சவ தானே, மண்டையில ஏதாவது இருக்குதா? குண்டான போட்டு உடைக்கிறியே, உன் வீட்டுல இருந்தா கொண்டு வந்த ஓனரம்மா திட்டுறதுக்கா? ஒழுங்க மரியாதையா வேலை செய்யறதா இருந்தா செய்ய, இல்லைன்னு வச்சுக்க பெண்டை நிமித்தி போடுவேன். புள்ள பெத்து வளர்த்து வச்சிருக்கா பாரு, நல்லா லட்சணமா. ஒரு குண்டான கூட ஒழுங்கா வைக்க தெரியல. அடுத்த பிள்ளையெல்லாம் குறை சொல்ற, இவ வீட்டுல ஊறுபட்ட அழுக்கு இருக்குது.
திருவா குட்டிக்கு உச்சி குடுமி போட்டாச்சு. இப்ப இந்த பூவையும் வச்சிருவோம். அச்சோ, பூ வைக்கவும் ரொம்ப அழகா இருக்கான். பொண்ணு பிள்ளையா இருந்தானா ரொம்ப அழகா இருப்பான்க்கா. ஆமா ஆமா, இப்பயே என்ன நல்லா இந்த பிள்ளைங்களுக்கா இந்த துணியெல்லாம் புசு புசுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி வாங்கி போட்டு பார்த்தோம்னா அம்புட்டு அழகா இருக்கும்.
ஆமா அத்தை, அந்த மாதிரி அவரை வாங்கிட்டு வர சொல்லி போட்டு போட்டோ எடுத்து வைப்போமா?
ஆமா மருமவளே, பிள்ளைங்க சின்னதா இருக்கும்போது தான் நம்ம ஆசைப்பட்ட துணியெல்லாம் வாங்கி போட்டு அழகு பார்த்துக்க முடியும். கொஞ்சம் பெருசாயிடுச்சுங்கன்னா அதெல்லாம் போட்டு அழகு பார்க்க முடியாது. ஏமா நிரஞ்சனுக்கும் இப்படிதான் பண்ணீங்களாமா? ஆமா, நிரஞ்சனுக்குலாம் ரெட்டை குடுமி போட்டுருவேன். முடி நல்லா சடை மாதிரி வளர்ந்து கிடந்துச்சு. அப்படியே பின்னி பூவே வைக்கலான்ற மாதிரி. உங்க அப்பன் தான் காசு கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு அடிக்கவே விடல. அப்புறம் நான் தானே கூட்டிட்டு போய் மொட்டை அடிச்சு காதெல்லாம் குத்தி கூட்டிட்டு வந்து விட்டேன். அப்ப அப்பா எங்களுக்கு என்னதாம்மா செஞ்சாரு? உங்க அப்பாரு உனக்கு எல்லாமே செஞ்சாரு, எதையுமே விட்டு வைக்கல. ஆனா உங்க தம்பிக்கு அப்படி கிடையவே கிடையாது. நிரஞ்சன் தான் ரொம்ப பாவம். அவனுக்கு எதுவுமே நினைச்சதும் கிடைச்சது இல்ல, எதுவும் தாள் செய்ய மாட்டாரு. அக்கா தான் எல்லாமே செய்யறது வைக்கிறது எல்லாம்.
கீழே விழுந்து வாரிடுவ, உட்காரு கம்மனு.
பாத்தியா, அழகா இருக்குன்னு தலையில பூவை வச்சு விட்டா உடனே எடுத்து விட்டான் பாரு. இவனுக்கு போய் கஷ்டப்பட்டு பூ பறிச்சுட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
ஏய் ஏய், பூவை கீழே போடுறா, சாப்பிடக்கூடாது.
கேரு, பூவை கொடு. எதை கொடுத்தாலும் வாயில வச்சுக்கிறது. திங்கிறதுக்கு தான் இருக்கு, அதெல்லாம் திங்க முடியாது. தலையில வைக்கிறது அதெல்லாம் தான் எடுத்து இவர் சாப்பிடுவாரு.
குறும்பு வர வர ஓவர் சேட்டை அப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அடி வெளுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன்.
பாத்தியா, திட்டினோடனே கோவம் வருது, உச்சி குடுமி அவுக்கிறத பாரு. டேய் இங்க பாருடா.
பாத்தியா கோவம் எப்படி வருது பாரு, உச்சி குடுமையை அவுத்து விட்டான் பாரு.
ஏன் சரி சரி, அப்பா இதானே, எதுக்கு இப்படி அலற? அழாத.
பாரு, அடிச்ச மாதிரி அழுகிறது, கோவம் அப்படி வருது சொல்லுன்னு. நம்ம வீட்டுல யாருக்குமே இம்பிட்டு கோவம் வந்தது கிடையாது, இவனுக்கு தான்ப்பா. சரிடி தங்கம், அப்பா திட்ட மாட்டேன்டி, இங்கிட்ட வாங்கடி, அப்பா கிட்ட வாங்கடி தங்கம். சரி சரிடி, அப்பா தானே, அப்பா அடிச்சு போடுறேன்டி தங்கம். பெரியம்மா, இவன் கூட நேரம் போறதே தெரியல பெரியம்மா. ஆமா மகா, பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, கொஞ்ச நேரம் ஓய்வும் இருக்காது, நமக்கு நேரம் போறதுமே தெரியாது. வேலைக்கு எதுவும் போகல, வீட்டில் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்துடுவேன். துர்வா குட்டிக்கிட்ட நேரம் போறதே தெரியாது. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடும். அந்த வாண்டி என்ன பண்ண போதோ தெரியல. ஏமா நீங்க வேற? ஆமா, வளகாப்பு வேற போட்டுருவோம். போட்டதுக்கு அப்புறம் நீ இங்கே தானே இருந்தாகணும். பார்க்கலாம் எப்படின்னு. பார்க்கலாமா? பார்த்து தானே ஆகணும். வளகாப்பு போட்ட உடனே நம்ம வீட்டுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவோம். இங்கே வச்சு எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். எப்படியும் பையன் எந்திரிச்சு நடக்கும்போது தான் நீ அங்கே போவ. எப்படியும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிடும். ஆத்தி ஒரு வருஷம் 1.5 வருஷமெல்லாம் தாங்காதுப்பா எனக்கு.
ஏன் அத்த அப்படின்னு என்ன மட்டும் 1.5 வருஷம்லாம் அம்மா வீட்டுல விடவே இல்லை.
அப்படி கேளு, அப்படி கேளு மருமவளே. ஏக்கா பதில சொல்லு, மருமவ கேட்டால. அது அது வந்து அது வந்து இது வந்துன்னு அப்படியே நழுப்பிடுவியே. இப்பயும் என்ன, மருமவ வீட்டுக்கு போயிட்டு வர வேண்டிட்டா? அப்ப கூட போயிட்டு இருந்துட்டு வாமான்னு சொல்றதில்ல, போனோன்னு வாழுன்னு சொல்ற. சரிம்மா சின்ன பொண்ணு, இப்ப என்ன, அம்மா வீட்டுக்கு போகணும் அவ்வளவுதானே, போயிட்டு வா. நான் யார் வேண்டாம்னு சொன்னா போ, எத்தனை மாசம் இருக்கணுமோ இருந்துட்டு வா.
சும்மா சொன்ன அத்தை, உங்க மாமா அவரெல்லாம் விட்டுட்டு என்னாலே இருக்க முடியாது. அம்மா தான் அப்பப்போ வந்து பாத்துட்டு போறாங்கல்ல.
நல்ல மாமியாரு நல்ல மருமவ. மாமியார அம்மா வீட்டுக்கு போமானாலும் மருமவ போக மாட்டேங்குது. ஏண்டி நீயே குடும்பத்துக்குள்ள குட்டி கலாட்டம் பண்ணிடுறிய, கம்முனு இருடி.
ஏமா இங்கேயே வண்டியை நிறுத்து. அப்பா அப்பா உடம்பே வலி வந்துருச்சுப்பா. எந்த வீடு? அந்த வீடுதான். ஜானகி, ஜானகி,
எவடி அவ என்ன ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கிறவ?
வீட்டுக்குள்ள இருந்தே கேட்டா எப்படி தெரியும்? வெளியே வந்து பாரு, யாருன்னு தெரியும்.
அடடி சுந்தரி.
ஜானகி, எப்படி இருக்க?
இருக்கேன்.
என்னடியாச்சு?
என்னென்னமோ ஆச்சு. அது சரி, நீ என்னடி தங்கத்திலேயே பிறந்து எடுத்து வந்தவன் மாதிரி சும்மா சொலி சொலின்னு மின்னுற தங்கத்திலேயே.
<laughs> இதுல என்னடி இருக்குது? நீ தான் தங்க நகை போட்டிருக்க.
இருந்தாலும் நம்ம ஊர்ல இருக்க வரைக்கும் ஒன்றும் இல்லாதவ மாதிரி ஓட்டாண்டி மாமா மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த. இப்ப என்னடி தங்கம் மினுமினுன்னு மின்னுதேடி.
இப்போ முதல்ல மாதிரி இல்லைல்ல, தொழிலதிபர்ல, அதனால அப்படித்தான்.
தொழிலதிபரா? என்னடி சொல்ற?
இப்பெல்லாம் ஊர்ல பெரிய பெரிய பிசினஸ்லாம் பண்றேன்டி. அதனால இப்பெல்லாம் காசுக்கு பஞ்சமே கிடையாது.
பிசினஸ் பண்றியா நீயா? ஏண்டி படிக்கிற காலத்திலேயே 1 2 4ன்னுவ, நீ எப்படி பிசினஸ் பண்ற? உன்னைய நம்பி எவன்டி காசு கொடுக்கறான்?
<laughs> அந்த சுந்தரி எப்பயோ போயிட்டாடி. இப்ப இருக்கிற சுந்தரி
என்ன சோக்கு சுந்தரியா?
கொழுப்பு தாண்டி.
சரி, வந்தவளா அப்படியே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. வா வா, வந்து உட்காரு.
உன் புருஷர் வெளிநாட்டுல இருந்தாரே, வந்துட்டாரா?
ஆ வந்துட்டாருடி, இப்ப வீட்டில் தான் இருக்காரு.
ஏன் வேலை வெட்டிக்கல எதுவும் போறது இல்லையா?
இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுட்டார்ல, அதனால இப்ப வேலை வெட்டிக்கெல்லாம் போறதில்லடி, வீட்டில் தான் இருக்காரு.
வீட்டில தான் இருக்காரா? அப்ப காசுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
என்னத்த பண்றது, இருக்கிற காசை வச்சு அப்படியே ஓட்டுறோம். வயசான காலம் ஆகி போச்சு, இனி என்ன பண்றது?
என்னடி அப்படி வயசாகி போச்சு? நானே பாரு, ஒரு மாசத்துக்கே எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கவே 5 லட்சம் பக்கம் சம்பாதிக்கிறேன். நீ இப்படி சொல்ற?
5 லட்சமா? அப்படியா? என்னடி சொல்ற? அப்படி என்ன தொழில்டி நீ பண்ற?
1 வச்சா 2, 2 வச்சா 4, அந்த தொழில் தான்.
1 வச்சா 2? அது அப்படின்னா?
இங்க பாருடி, இப்போ நீயே ஒரு 10,000 ரூபாய் என் கையில கொடுத்தேன்னு வச்சுக்கவே, அன்னைக்கு சாயந்தரமே நீயே 20,000 ரூபாய் வாங்கிடலாண்டி.
என்னது, 10,000 கொடுத்தா 20,000மா?
ஆமாண்டி, கஷ்டப்பட்டு உழைக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம பாட்டுக்கு தூங்கிக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நான்லாம் பாரு டெய்லி ஒரு 2.5 லட்சம் போடுவேன். சாயந்தரம் பார்த்தா என்கிட்ட 5 லட்சம் வந்துடும். அதனால எந்த கவலையும் இல்லை எனக்கெல்லாம்.
அப்படியா? ஐயோ, அப்போ 10 லட்ச ரூபா கொடுத்தா ராத்திரியே 10 லட்சம் வந்துருமா?
வருண்டி.
வர ஸ்ரீதேவிய விடக்கூடாதுடி ஜானகி. இந்த மனுஷன் பேச்ச கேட்டா எப்போ பார்த்தாலும் ரோட்டு வேலையும் காட்டு வேலையும் செஞ்சு கையிலையும் கால்லையும் புண்ணாக்கிக்கிறதுக்கு இவகிட்ட மட்டும் தினமும் இவ்வளோன்னு காசு கொடுத்தோம்னா அதே டபுள் மடங்காக வந்துடும். காலம் முழுக்க உக்காந்துக்கிட்டு சாப்பிடலாம், கஷ்டப்படணுன்ற எந்த அவசியமும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த மனுஷனும் என் பேச்சை தான் கேட்பாரு. இதை தான் பண்ணி ஆகணும்.
இப்ப புருஷனும் வேலை இல்லை, நீயும் வீட்டுலனா ரொம்ப சிரமமாயிருமேடி.
ஆமாண்டி, அந்த கூத்தை ஏன் கேட்குற? இத்தனை வருஷம் இந்த மனுஷன் வேலைக்கு போனாரு, நான் வீட்டில் இருந்தேன்ல. இப்போ இந்த மனுஷன் வீட்டில் இருக்காராம், என்னைய வேலைக்கு போக சொல்கிறதுடி? நான் குளத்து வேலை காட்டு வேலைன்னு சொல்லிட்டு இந்த தூக்குவாளியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு போகிறேன்டி. போனாலும் அம்புட்டு பெரிய சம்பளம்லாம் கிடையாது, 250 ரூபா கொடுக்குறாங்க. அது எப்படி ஒரு வாய்க்கும் வயிற்றுக்கும் பத்தும்?
இம்புட்டு கஷ்டப்படுறியா நீயே?
இந்தா, இதுல 50,000 ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
ஆத்தி 50,000 ரூபா இதெல்லாம் வேணாண்டி, கம்முனு வையே.
வையின்னு சொன்னேன், புடி. என்கிட்ட என்ன காசா இல்ல, வச்சுக்க. என் ஃப்ரெண்டு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, என்கிட்ட காசு இருந்து கொடுக்க முடியலன்னா எப்படி? வச்சுக்கடி நீயே.
இல்லடி, இருந்தாலும்.
இங்க பாரு, இதை நான் கடனாலாம் கொடுக்கல, இதை நீ வச்சுக்க சரியா? இம்பிட்டு தூரம் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்னு ஒரு வார்த்தை எனக்கு ஃபோன் போட்டு சொல்லணும்னு உனக்கு தோணுச்சு?
இல்லடி, அது
வச்சுக்க, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
இம்புட்டு தூரம் எனக்காக வந்திருக்க, சரி என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாடி, நீயே கஷ்டத்துல இருக்க.
இதில் என்ன கஷ்டம் இருக்கு எனக்கு? அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை. ஏய் இங்காரு, கூப்பிட்டீங்களா சமந்தி? சீக்கிரமா போய் கடையில நல்ல பிரியாணியா வாங்கிட்டு வா. சமந்தி, வீட்லயே சாப்பாடு ஆக்கியிருக்கு. சொல்றத மட்டும் செய்யு, போ.
என்னடி வீட்டு வேலைக்காரியா உன்னை சம்மந்தின்றா?
அந்த குத்தையண்டி கேட்குற, நல்லா நம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டாங்க. வசதியான குடும்பம் வசதியான குடும்பம்னு சொல்லி என் பிள்ளைய கட்டி வச்சா கடைசியில் பார்த்தா ஒன்றுத்துக்கு இல்லாத ஓட்டாண்டி குடும்பம்டி. இன்னொருத்தவங்க சொத்தை இதுங்க சொத்துங்கன்னு சொல்லி ஏமாற்றி எங்கள் தலையில் மிளகா அரைச்சிருச்சுங்க. அப்புறம் இந்த மனுஷனும் புள்ள வாழ்க்கையாச்சேன்னு சொல்லி எல்லாத்தையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து இறக்கிட்டாரு. இப்போ இதுங்கெல்லாம் இங்கே தான் இருக்குங்க. இதுங்களுக்கு சும்மா வெறும் அவ சோறு போட முடியும். அதனால தான் எல்லா வேலையும் இதுங்களை வாங்கிக்கிறது. வீட்டு வேலைக்கு ஆள் வச்சாலும் சம்பளம் கொடுத்தாகணும். இதுங்கெல்லாம் இலவசமாகவே செய்யுதுங்க. அதனால அப்படியே கிடக்குடி.
ஐயோ, அப்போ உன் நிலமை பெரும் திண்டாட்டமா இருக்கும் போலயே.
ஆமாண்டி, ரொம்ப கஷ்டப்படுறேன்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.